வெளிநாட்டில் வசிக்கும் பெண்ணொருவரிடம் சொகுசு காரினை மோசடியான முறையில் உரிமம் மாற்ற முயன்ற குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண்ணொருவர் தனது பெயரில் சொகுசு கார் ஒன்றினை கொள்வனவு செய்து அதற்கு சாரதி ஒருவரை நியமித்துள்ளார். தற்போது அவர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் வாகனத்தின் இந்த ஆண்டிற்கான வரி அனுமதி பத்திரம், புகை பரிசோதனை செய்வதற்கு வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்கள் தேவை என்று கூறி வெளிநாட்டில் வசிக்கும் பெண்ணிடம் அவற்றை பெற்றுள்ளார். வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்களை கொண்டு காரினை தனது பெயருக்கு மாற்றம் செய்ய முயற்சித்துள்ளார். இந்த விடயம் வாகன உரிமையாளருக்கு தெரிய வந்ததை அடுத்து அவரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கார் சாரதியினை கைது செய்து மல்லாக நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தினர். நீதிமன்ற விசாரணைகளில் சந்தேக நபர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை பிணையில் செல்ல மன்று அனுமதித்தது. வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட வாகனம் சார்ந்த அனைத்து ஆவணங்களையும் உரிமையாளரான குறித்த வெளிநாட்டு பெண்ணிடம் மீள ஒப்படைக்கவும் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை லண்டனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி யாழ்ப்பாண இளைஞரிடம் 80 லட்சம் ரூபாவை மோசடி செய்த லண்டன் பிரஜா உரிமை பெற்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர் போலீசார். கைது செய்யப்பட்ட நபர் அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த வேளை லண்டனில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞரிடம் 80 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். குறித்த பணத்தை பெற்றுக்கொண்டவர் இளைஞனை லண்டனுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுக்காதனால் சந்தேகமடைந்த இளைஞன் தனது பணத்தினை மீளத் தருமாறு கோரியுள்ளார். பணத்தை பெற்றவர் அதனை மீள கையளிக்காதனால் இளைஞர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசாரினால் லண்டன் பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாடுகளில் பிரஜா உரிமை பெற்றவர்கள் வெளிநாடுகளில் வேலை பெற்றுத் தருவதாக யாழ்ப்பாண இளைஞர்கள் யுவதிகளை இலக்கு வைத்து மோசடியில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருவதாகவும் அது தொடர்பில் விழிப்பாக இருக்குமாறும் போலீசார் கோரியுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.